பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
<laughs> வாங்க, வணக்கம். பணம் எடுக்க வந்தீங்களா? சாப்பிட்டீங்களா இல்லையா? உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும்? 1000 ரூபாயா? 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு விடுறேன், சாப்பிட்டு போயிடுங்க. 1100. ஏய், மனித உயிர் என்ன அவ்வளவு கேவலமா போச்சா? விடுங்கடா வழிய, விடுறா வழிய. டேய் சவுப்பு சட்டை, விடுறா வழிய. கரண்ட் கம்பத்துல கட்டி வச்சு தோலை உரிச்சு விடுவேன். ஓரமா போ. ஏய், சும்மா சும்மா தொடக்கூடாது, ஒரே ஒரு தடவை தான் அமுக்கணும். ஏய், அதை அமுக்குறான் பாரு, சுட போகுதியா. டேய் டேய், அதை அமுக்குறான் பாரு, இப்பதான் ஏன் பறிச்சது, கசங்கிட போகுது. விவசாயிய ஏற்கனவே அமுங்கி போயிருக்கான், அவனை ஏன்டா அமுக்குறீங்க? அமுக்குனா டொம்மு டொம்முன்னு சத்தம் வரணும், அப்படி பார்த்து அமுக்குங்க. மறுபடியும் பாடுற உங்களெல்லாம் இதுல எனக்கு சத்தமே வராதே. இதுல என் சத்தம் வந்திருந்தாதான் சிங்சான் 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 போட்டு ஆட்சியை பிடிச்சிருப்பேனடா. ஆனாலும் ஒண்ணு கெட்டு போகல. இப்போ உங்க இதயத்துல எனக்கு ஒரு இடம் கொடுத்திருக்கீங்களே, அது போதும்.
வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.
டேய், அவனுக்கு சாப்பாடு வாங்கித்தா, அந்த அம்மாவுக்கு ஏதாவது உதவி பண்ணு. அங்க வேறு முடியாதவங்க, அவங்களுக்கு ஏதாவது பண்ணு, உன்னால முடிஞ்சதை பண்ணு. பொண்டாட்டிய மதிக்க கத்துக்குங்கய்யா, அவன் தான் கடைசி வரைக்கும் உன் கூட நிப்பா. டேய், அவனை ஏன்டா சோசியல் மீடியால திட்டுறீங்க? நானே திட்டல. நடிகர்கள் எல்லாமே என்னோட சகோதர சகோதரிகள். அவங்கள திட்டுனா என்னைய திட்டுற மாதிரி தான். என்னைய அவங்க திட்டி இருந்தாலும் நாம ஒருபோதும் அவங்கள திட்டக்கூடாது. <laughs> பயப்படாத, எதுக்கும் பயப்படாத. என்னையா பயம்? கழுத்துக்கா கத்தி வந்துடும். என்னையா காசு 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 குடியா மத்தவங்களுக்கு செத்தா என்ன கொண்டா போக போற? என்னையா மீடியா பத்திரிகைக்காரங்க ஒரு பக்கத்தை தானே காமிச்சீங்க, மறுபக்கத்தையும் காமிச்சிருந்தா தானே தெரிஞ்சிருக்கும்.
பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.